வணக்கம் மக்களே, தமிழ் திரையுலகே திரும்பி பார்க்க வச்சுட்டாரு எஸ்கேனே சொல்லலாம். ஏன்னா அவர் போட்ட ஒரு வீடியோ இப்போ 100 மில்லியன் பேருக்கு, 1 மில்லியன் 2 மில்லியன் இல்லைங்க, 100 மில்லியன். ஒருத்தனுக்கு சாதாரணமாக ஒரு வீடியோ வந்து 1K போகிறதே பெரிய விஷயம், அது என்னைய மாதிரி ஆளுகளுக்கு. ஆனால் பெரிய பெரிய நடிகர்களுக்கு எல்லாத்துக்குமே 1 மில்லியன் 10 மில்லியன் போகிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இது 100 மில்லியன் அப்படின்னா 10 கோடிங்க, 10 கோடி. அவர் நடித்த படத்தில் கூட சொல்லுவாங்களே, ஒரு கோடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க,
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடி.
அந்த மாதிரி இது 10 கோடி பேருக்குங்க, அதுவும் வெறும் 11 நாளில் பேருக்கு. இது பெரிய சாதனை. தமிழ் நடிகர்கள் இது வரைக்கும் நடித்த நடிகர்களில் அவங்க போட்ட எந்த ஒரு வீடியோவுமே 100 மில்லியன் போகவே இல்லை நான் பார்த்த வரைக்கும். நடிகைகளில் அப்படின்னு பார்க்கும்போது தமன்னா போட்ட ஒரே ஒரு ரீல் மட்டுமே 119M பேருக்கு. ஆனால் அந்த வீடியோ வந்து அவங்களோட cinema வில் நடித்த ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ அது போகிறது சகஜமாக cinema வில் ஷூட்டிங்கில் நடக்கிற வீடியோ எல்லாருமே ஆர்வமாக பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இவர் வந்து ஃபேமிலியாக அவரோட ஒய்ஃபை வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறாரு. அவங்களுமே அதை வந்து அப்படியே ரியாலிட்டிக்காக இருக்குது. ஸோ அதனாலேயே என்னமோ தெரில, இந்த அமரன் வேறு பெரிய பிளாக் பஸ்டர் ஆகிக்கிட்டு இருக்க டைம்லனால அப்படி ஒரு ரீச்சு கிட்டத்தட்ட சாதாரண விஷயம் இல்லைங்க. 1 மில்லியன் 2 மில்லியன் இல்லைங்க, 100 மில்லியன் 100 மில்லியன் 100 மில்லியன் மறுபடியும் மறுபடியும் இதை நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரீச் ஆகியிருக்காரு. இப்போ இந்த வீடியோ 100 மில்லியன் போயிருக்குங்கிறத அவங்களோட மனைவி ஆர்த்தி அவங்க வந்து இன்ஸ்டா ஸ்டோரியுமே போட்டிருந்தாங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட், sk சார் இந்த வீடியோ பார்க்குற அளவுக்கு இந்த வீடியோ ஹிட் ஆச்சுன்னா அவர்கிட்ட நம்ம கேட்குறது ஒரே ஒரு கேள்வி தான், இந்த ரீல் போடுறதுக்கு உங்களுக்கு யார் சார் ஐடியா கொடுத்தா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸா, இல்லைனா நீங்கள் பழகுன திரைத்துறை உங்களோட நண்பர்கள் இந்த மாதிரி வீட்டில் போய் வீடியோ போடுப்பா அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுத்தாங்களே? ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் போட்டது 100 மில்லியன் பேருக்கு சார், சாதாரண விஷயம் இல்லை, 100 மில்லியன் பேருக்கு. ஸோ நான் கேட்குற கேள்விக்கு எனக்கு தனியாக பதில் சொன்னீங்கன்னா நான் அதை வச்சு ஒரு கண்டென்ட்டாக போட்டுக்குவேன். ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பங்காளி.